Reflect Aanmeegam நேயர்களுக்கு பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். மே மாதத்திற்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி மே மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம் பார்த்துடலாம். மே மாதம் பிறக்கும்போது மேஷ ராசியில் சூரியன், குரு, சுக்கிரன், கன்னியா ராசியில் கேது, கும்பராசியில் சனி, மீன ராசியில் செவ்வாய், புதன், ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. மே ஒன்றாம் தேதி குரு பகவான் மேஷ ராசி ரிஷபராசிக்கு மாற்றம் பெறுகிறார். ஆறாம் தேதி புத பகவான் மேஷராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். பதினான்காம் தேதி சூரிய பகவான் மேஷ ராசிந்து ரிஷபராசிக்கு மாற்றம் பெறுகிறார். அன்னைக்கு தான் வைகாசி மாத பிறப்பு. இருபதாம் தேதி சுக்கிர பகவான் ரிஷபராசிக்கும், இருபத்தி நான்காம் தேதி ரிஷபராசிக்கு புத பகவானும் பெயர்ச்சி ஆகிறார்கள். இந்த மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய் பகவான் மேஷ ராசிக்கு ஆட்சியாக பெயர்ச்சி அடைகிறார். மற்ற கிரகங்களுடைய இருப்பில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை, சந்திரனை தவிர. நாம் கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி, மதி, கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதகட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இந்த மாதத்திற்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். கர்க்கடக ராசி அன்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம். ஏன்னா அஷ்டமத்து சனி டிசம்பரில் மார்கழியிலேருந்து நமக்கு போய்கிட்டு இருக்கு. ராகு கேது ஒன்று தான் நமக்கு ஓரளவு அனுகூலமாக இருந்தது. மூணு ஒன்பதில் ராகு கேது சர்ப்பம். குரு பதினொன்றுக்கு வர இந்த மாதம் ஒன்றாம் தேதியே நமக்கு பதினொன்றுக்கு வர மிகப்பெரிய வலிமை, மிகப்பெரிய முன்னேற்றம் உங்களுக்கு நிச்சயமான முறையில் கிடைக்கும். ஒரு பெரிய ரிலீஃபுங்க. பாலைவனத்தில் ஒருத்தன் நடந்து போய்கிட்டு இருக்கும்போது அவனுக்கு தண்ணி கிடைச்ச மாதிரி இந்த ஒன்றாம் தேதி வரக்கூடிய guru peyarchi அற்புதமாக இருக்குது. ரொம்ப சிறப்பாக அற்புதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குடும்பம் சம்பந்தமான விஷயங்களில் இருந்து வந்த சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். ஏதோ ஒரு நீங்கள் ஒரு விஷயம் சொல்லுவீங்க, அதை வச்சு குடும்பத்தில் சில பிரச்சனைகள் நமக்கு வந்துடலாம். அது எல்லாமே நமக்கு நீங்க பெறுவீர்கள். பொருளாதாரம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக அற்புதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்துமே விலகும். சின்ன சின்ன விஷயங்களில் கூட நல்ல மாறுபாடுகள் நமக்கு வந்து சேரும். பல காரியங்களிலும் இருந்து வந்த தடங்கல்கள் நீங்க பெறுவீர்கள். அது மாதிரி சகோதர சகோதரிகளுக்காக, குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி அனைத்துமே வெற்றி பெறும். கல்வி சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் கவனம், சிரத்தை, முயற்சி என்பது அவசியம். எதையுமே தள்ளி போடாதீங்க. ஏன்னா இந்த அஷ்டமத்து சனி என்ன பண்ணுவோம் அப்படின்னா, பொதுவாக இந்த அஷ்டமத்து சனி, ஜென்ம சனி, அர்த்தாஷ்டம சனி இதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா ஜீவாதார பிரச்சனைகளில் சுவாமி கை வைக்க மாட்டார். ஆனால் செல்ஃப் டெசிஷன் டெசிஷன் மேக்கிங் மேக்கிங்லேயும் செல்ஃப் கன்ஃபியூஷனை கொடுத்துருவார். அதனால் அதில் கொஞ்சம் நாம் கவனமாக இருந்துக்க வேண்டியது அவசியம். குழந்தை செல்வம் இல்லாதவர்களுக்கு குழந்தை செல்வம் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். ஐயா கல்யாணம் ஆகி ரொம்ப நாள் ஆச்சு, நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு நல்ல செய்தி வருமானா கண்டிப்பாக அம்பாள் மாதிரி ஒரு அருமையான பெண் வாரிசு உங்களுக்கு இந்த மாதத்தில் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடி வரும். ஏழாம் இடத்தை ஒரு வருஷம் பார்க்க போகிறார் சுவாமி. ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நேரம். தயவு செய்து லவ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களாம் வீட்டில் சொல்லிவிடுங்க, கண்டிப்பாக லவ் வந்து சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு காலகட்டம் நமக்கு வந்தாச்சு. தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் வந்து சரி. இவ்வளோ நாளாக பத்தாம் இடத்துல குரு பகவான் இருந்தார். அதனால் ஏகப்பட்ட சிக்கல்கள், அவமானங்கள், படாத அவமானம் கிடையாது. நம்ம உழைக்கிறோம், உழைச்சிக்கு உழைப்புக்கு உழைச்ச உழைப்புக்கு ஏற்ற சம்பளம் கிடைக்கல, ஊதியம் கிடைக்கல, ஒரு பேர் கிடைக்கல, புகழ் கிடைக்கல. இனிமேல் அது எல்லாமே நமக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். பொதுவாக இந்த மாதத்தை நாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் சிறிது கவனம் அவசியம். வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பயன்படுத்துறது நமக்கு நல்லது. கடகராசியில் பிறந்த பெண்களுக்கு மனசில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை ஆகியவை விலகப் பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். மாணக்கர்களுக்கு கல்வியில் அதிகமான கவனம், சிரத்தை, முயற்சி என்பது அவசியம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி பெறும். சின்ன சின்ன விஷயங்களில் கூட நிறைவான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் ஏற்படும். பயணங்களில் இருந்து வந்த தடங்கல்கள் நீங்க பெறுவீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் எல்லாமே விலகும். தினசரி சனீஸ்வர பெருமான் வழிபாடு, செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மங்காத செல்வத்தையும் வளத்தையும் நலத்தையும் கொடுக்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் வந்து இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டில் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்றது, ஸோ புத்தாண்டு, புதிய வருடம், புதிய விஷயங்கள், புதுசாக நம்ம ஏதாவது செய்ய போகிறோம். ஸோ ஒரு நியூ ஸ்டார்ட் அப், சரிங்களா? ஸோ இந்த நியூ ஸ்டார்ட் அப்பில் நம்ம ஏதாவது ரெசல்யூஷன் எடுக்கலாம். ப்ராக்டிக்கலாக நான் சொல்கிறேன், ஏதாவது வந்து ரெசல்யூஷன் எடுக்கலாம். இந்த தமிழ் புத்தாண்டுலேருந்து நான் இந்த ஒரு விஷயத்த செய்ய போகிறேன், நான் ஜிம் போக போகிறேன், சாப்பாடு கம்மியாக சாப்பிட போகிறேன், இல்லை டயட் மெயின்டைன் பண்ண போகிறேன், இல்லை ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன், நான் ஒரு கோர்ஸ் ஸ்டா ஜாயின் பண்ணலான்னு இருக்கேன், அந்த மாதிரி ஏதாவது புது விஷயங்கள் வந்து நம்ம செய்யலாம் அப்படின்ற ஒரு ஒரு ரினிவலாக நம்ம ரினிவல் டேவாக கூட அதை நம்ம எடுத்துக்கலாம், சரிங்களா? அது அதனால் ரெ ரெசல்யூஷனாக நம்ம ஏதாவது ஒரு சில விஷயங்கள், முடிவுகள் வந்து எடுக்கலாம். இது ஸ்பிரிச்சுவல் ரீதியாக நாம் போகும்போது பிஃபோர் நைட் இருக்கு இல்லையா? ஸோ பதினாலு தமிழ் புத்தாண்டுனா பதிமூணாம் தேதி நம்ம அன்னைக்கு நைட் வந்து ஃப்ரெஷ் வெஜிடேபிள்ஸ், ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ், நம்ம கிட்ட இருக்கிற சேவிங் மணி, தென் வந்து ஃப்ரெஷ் ஃப்ளார்ஸ், இதெல்லாம் நம்மளுடைய பூஜை அறையிலையும் அண்ட் நம்மளுடைய ஹால் இருக்கும் இல்லையா, ஹாலில் ஏதாவது ரிசப்ஷன் மாதிரி நம்ம வந்து செட் பண்ணியிருப்போம், ஷோகேஸ் மாதிரி ஏதாவது வச்சுருப்போம். ஸோ அங்கேயோ வந்து இந்த மாதிரியான திங்ஸை வந்து வச்சிடலாம். ஸோ காசு வைக்க வேண்டாம். பழம், ஃப்ரெஷ் பழம், காய்கறிகள், பூக்கள், வாசனையான பூக்கள், இதெல்லாம் வந்து நம்ம வச்சுட்டு நல்லா முந்தின நாள் நைட்டே நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இதெல்லாம் வச்சுட்டு, ஸோ காலையில் எழுந்த உடனே ஒரு அஞ்சு டு ஆறு மணிக்கு எழுந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, அது முகத்தில் வந்து நம்ம முழிக்கலாம். ஸோ அதை நம்ம பார்க்குற மாதிரி எழுந்து போய் முழிச்சிட்டு ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு அதுலேருந்து ஏதாவது கூட நம்ம எடுத்து சாப்பிடலாம், சரிங்களா? அது வந்து கனிவாக இருக்கும். அந்த டே, அந்த வருஷம் ஃபுல்லாக ரொம்ப கனிவாக இருக்கும், ரொம்ப ப்ளசன்டபுளாக இருக்கும். ஸோ இது வந்து நான் சொல்கிறது காட்டிலும் நீங்கள் இதை செஞ்சு பாருங்களேன், அந்த ஒரு ஃபீலு வந்து ரொம்ப ஒரு ஒரு ப்ளசண்ட்டாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம அதுக்கு முந்தின நாள் வந்து கடன் பிரச்சனை இருக்கும், எவ்வளோ வேணால் பிரச்சனை இருக்கட்டும் நம்ம லைஃப்பில், அதோட வந்து தூங்கியிருப்போம். பட் இதெல்லாம் செஞ்சு வச்சுட்டு நம்ம தூங்கி அந்த காலையில் எழுந்தும் போது எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்யும் போது ரொம்ப ப்ளசன்டபுளாக நம்மளோட மைண்டு வந்து ஃபீல் ஆகும்.